கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் அப்படின்றது வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டு வருது. ஸோ கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி மூவி ட்ராக்கர்ஸே அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமான ஹைப் கிளம்பிருச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிக்சட் ரிவ்யூஸ் வந்து படத்துக்கான அந்த ஹைப்பு கூட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாகவே கிடையாது. ஸோ இது மட்டும் இல்லாமல் மூணாவது நாள் நாலாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படத்தோட வசூல் அப்படின்றது கிட்டத்தட்ட அந்த ஆயிரம் கோடியோட பாதி வந்து நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேலே வந்து ஹைப்பும் எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கம்மியாக கிடையாது. எல்லாருமே பயங்கரமாக இந்த படத்தை ரசிச்சு பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வீக்கெண்ட்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா டிக்கெட்ஸுமே எல்லா தேட்டர்ஸுமே டிக்கெட் ஹவுஸ் ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஐநூறு கோடி அப்படின்றது நாளைக்கு இல்லை நாலு நாளைக்கே வந்து டச் பண்ணிடும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நானூறு கோடி அப்படின்றது நெருங்கிருச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே கூலி படத்தோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி சன் பிக்சர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை வந்து அஃபிஷியலாக கொடுப்பாங்க அப்படின்ற உண்மையான விஷயம். அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுது நம்ம கூலி படம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கூலி படத்தை பார்த்துட்டு நம்ம தலைவருக்கு கால் பண்ணி விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நானூறு கோடி அடிச்சதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களாமா. ஸோ தலைவர் வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தலைவர் வந்து விஷ் பண்ணுறாங்களாமா. அந்த அளவுக்கு படத்தோட கலெக்ஷன் கிடச்சிருக்குது. தியேட்டர் ஓனர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருந்துச்சு இந்த கூலி படம் அப்படின்ற உண்மையாக வச்சு கைஸ். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி ஜெயிலர் டூ அண்ட் கூலி படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்ணுறேன். Thank you miss.